குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன ஆய்வு தகவல்னு பார்த்தீங்கன்னா, பல நேயர்கள் எனக்கு இந்த குரு பெயர்ச்சி மற்ற பயிற்சி வீடியோக்கள் போடும்போதெல்லாம் கமெண்ட்ஸில் கேட்பாங்க, சார் நீங்கள் பயிற்சி வீடியோக்கள் போடும்போதெல்லாம் கரெக்டாக எனக்கு பலன்கள் ஓரளவுக்கு இருக்குது, ஆனால் வாழ்க்கையில் பெரிய மாற்றன்றதே இல்லை, அப்படியே ஒரு ரொம்ப தேக்கமாகவே இருக்குது சார். வாழ்க்கையில் எதுக்காக வாழ்கிறோம், எதுக்கு தொழில் பண்ணுறோம், எந்த முன்னேற்றமுமே இல்லாத ஒரு சூழலாகவே இருக்குது சார் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இப்போது அந்த மாதிரி பல நேர்கள் கேள்வி கேட்கும்போது அவர்களுடைய ஜாதகம் அல்லது மற்ற விஷயங்கள் எடுத்து பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, அவர்கள் பேசிக்காக சூஸ் பண்ணியிருக்கிற தொழிலே தப்பு, அல்லது அவங்க பெருசாக ஒரு ஒரு ஒன்றரை கோடி ரூபா கடன் வாங்கி ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ண அந்த கடன் வாங்கின டைம் தப்பு, அந்த டைமில் அந்த ரிஸ்க் எடுத்துக்கவே கூடாது. இப்போ இவங்ககிட்ட இதை நம்ம சொல்லும் போது என்ன பண்ணுவாங்க, சார் இதுக்காக இப்போ என்ன தொழிலா சார் மாற்ற முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக சொல்லணும்னா உண்மையில அந்த தொழிலில் இருந்தால் அவங்களுக்கு சரியாக வராது, அதுதான் நிலைமை. பட் நம்மளால் என்ன சொல்ல முடியும்? இந்த மாதிரி மக்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும், என்ன தொழில் தான் உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும். இப்போ தொண்டர்கள் முதல் தலைவர்கள் வரை, தலைவன் ஏன் எதனால்? ஏன்னா பல பேர் நம்மள தொண்டனா தாங்க இருக்கோம், பணம் காசுக்கு டெய்லி கஷ்டப்படுறோம், அல்லது நினச்ச விஷயங்களை நினச்ச மாதிரி நினச்ச நேரத்தில் செஞ்சுக்க முடியாது, ஒரு நல்ல விதமாக துணிமணி எடுத்துக்க முடியாது, வசதியான வாழ்க்கை வாழ முடியாது, ஒரு ஏக்கத்தோட எதிர்காலத்தில் நான் இப்படி ஆவேன்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்போடவே தான் நம்ம வாழ்கிறோம். இந்த மாதிரி சூழலில் இருக்க எல்லாருமே தொண்டர்கள் தான், கரெக்டாக? தலைவர்கள் யார்? நல்லா ஆல்ரெடி பல ஜென்ரேஷனுக்கு சொத்து இருக்குது, அல்லது தொழிலில் வேறு லெவலில் பயங்கரமாக கொடியேட்டி பறக்குறாங்க, அல்லது பெரிய பதவியில் இருக்காங்க, ஒரு ஐஏஎஸ் லெவலில், ஒரு ஒரு மந்திரி லெவலில் இருக்காங்க, ஒரு எம்எல்ஏ எம்பி. அப்போ இவங்களை தான் தலைவர்னு சொல்லலாம். தலைவர்னா நான் வந்து அரசியல் தலைவரை மட்டும் சொல்லிங்க, பணத்தால் பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு பெற்ற ஒரு நிலையில் இருக்கிறவங்களை தான் இந்த பதிவில் நான் தலைவர்கள்னு குறிப்பிடுறேன். இப்போ தொண்டர்கள்லேருந்து தலைவர் நோக்கி போகிற அந்த வழி எப்படி போகிறது, அதுதான் இந்த கன்னிராசி லக்ன நேயர்களுக்கு இன்றைய பதிவில் நான் கொடுக்க போகிறேன். நீங்கள் தொ தல் தொண்டராக இருக்கீங்களா, தலைவனாகணுமா, நான் சொல்கிற நாலு ஸ்டெப் ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் இது வந்து ஜோதிடம் சார்ந்து தான், உங்கள் ஜாதகத்தை வச்சு உங்களோட ராசி லக்னத்தை வச்சு பொதுவாக தான் இருக்கும், ஆனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், டிப்ஸ் நல்லாயிருக்கும், அதனால் முழுசாக கேளுங்க. கன்னி ராசி லக்ன நேயர்களுக்கு இவர்கள் புதனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த புதன் எப்படின்னா இவங்களை வந்து கொஞ்சம் இந்த கன்னி ராசி லக்னக்காரங்களை கொஞ்சம் சட்டுன்னு புரிஞ்சுக்க முடியாது. Over emotional, at the same time கொஞ்சம் செல்ஃபிஷ் ஜாஸ்தி, அட் the same time கொஞ்சம் மண்டைக்குள்ள நிறைய கணக்கு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் புதனுடைய அமைப்பு. புதன் என்ன பண்ணுவார்னா, ஒரு கால்குலேஷன் ஜாஸ்தி புதனுக்கு. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு மைண்டுக்குள்ள யோசனைகள் ஓடிட்டு இருக்கும், எண்ணங்கள் ஓடிட்டு இருக்கும். ஒரு தொழிலா இது இப்படி பண்ணலாம், இது அப்படி பண்ணலாம், ஓ இந்த தொழிலா இது இப்படி, ஓகே ஈஸியாக எப்படி பணம் சம்பாதிக்கிறது, ஓகே இந்த ஒரு தொழில் இருக்குது அல்லது ஒரு விஷயம் இருக்குது, அதை வந்து எப்படி நான் இன்னும் பிஸ்னஸ் பெருசாக பண்ணி காசாக்குறது, பெருசாக எப்படி வளருது, இது இவங்களுக்கு எப்பயுமே சிந்தனை ஓடிட்டு இருக்கும். ஸோ கொஞ்சம் இந்த விவசாயம், இயற்கையான வாழ்வியல், இந்த மாதிரி விஷயங்கள் மேலே உங்களுக்கு கொஞ்சம் நாட்டம் ஜாஸ்தி இருக்கும். இந்த மாதிரி துறைகளை புதுமையை புகுத்தணும்னு பார்ப்பாங்க. பழமையில் புதுமை, புரியுதா? அப்போ அந்த மாதிரி எண்ணங்கள் இந்த கன்னி ராசி லக்ன நேயர்களுக்கு இருக்கும். ஸோ இவங்க புதனோட ஆதிக்கம். புதன்றவங்க வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு அந்த ஒரு அடுத்தது என்ன, புதுசாக என்ன, வேற என்ன வித்தியாசமாக, இந்த மாதிரி யோசிக்கக்கூடியவங்க. கணக்கு நிறையா போடுவாங்க, ரிசர்ச் நிறையா பண்ணுவாங்க, ஜோதிடத்துறையில் இருப்பாங்க. சரிங்களா? நிறைய மார்க்கெட்டிங் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இதில் கன்னியில் இருப்பாங்க. அதுதான் நீங்கள் தொண்டர்களாக இருக்கீங்க, தலைவனாகணும். ஃபர்ஸ்ட் ஸ்டெப், நாலு ஸ்டெப் இருக்குது. முதல் ஸ்டெப்பு, உங்களுக்கான சரியான தொழில், சரியான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். அது எப்படி சார் சரியான பாதையை தேர்ந்தெடுக்கிறது? முதல் விஷயம், கன்னிக்கு பத்தாம் இடமா வர்றது எதுங்க? மிதுனம். கரெக்டா? அப்போ உங்களுடைய தொழில் மிதுனத்தின் தன்மையை ஒத்திருக்கணும். மிதுனம்னா என்ன? ஒரு ஜோடி. இப்போ அந்த கன்னி லக்னத்தில் இருக்கவங்க கூட்டு தொழில் செய்யறதுல ரொம்ப கில்லாடிங்க. பார்ட்னர்ஸ், ஹஸ்பண்டு கூட ஒய்ஃப் தொழில் பண்றது, ஒய்ஃப் கூட ஹஸ்பண்ட் தொழில் பண்றது, ஹஸ்பண்டோட தொழிலை ஒய்ஃப் எடுத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது, இந்த மாதிரி வேலைகள் நல்லா பண்ணுவாங்க. அல்லது பண்ற வேலையிலே ஹஸ்பண்டோ அல்லது ஒய்ஃபோட சப்போர்ட் எடுத்துக்கிறது, இவங்கெல்லாம் நல்லா செட் பண்ணுவாங்க. பத்தாம் இடம் மிதுனம். இவங்க இவங்களுடைய தொழில் அப்படின்றது புதன் காரகத்துவம் சார்ந்த தொழிலாக இருக்கணும். மார்க்கெட்டிங், ஷேர் மார்க்கெட், அட்வைஸ் பண்ணுறது, டிப்ஸ் கொடுக்கறது, புரோக்கரேஜ், மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழிலுங்க. ஒரு ட்ரேடிங் பண்ணுறவங்க, ஒரு ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் மீடியேஷன் பண்ணி அதில் கா பணம் பார்க்குறவங்க, ஒரு ஆடிட்டிங் தொழில், என்னென்ன ஜோதிடம், பொருளாதார ஆலோசனை, முதலீடுகள் சார்ந்த ஆலோசனை கொடுக்கறது, ஃபைனான்சியல் அட்வைசர், இன்சூரன்ஸ் அட்வைசர், எல்லாம். தனியாக உட்காந்து வேலை பார்க்குறது உங்களுக்கு ஒத்து வராது. டெஸ்க் ஜாப்னு சொல்லுவாங்கல்ல, காலையிலேருந்து காலைல ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் ஒரே டேபிளில் உட்காந்து ஃபைல்ஸ் பார்க்குறது, போகிறது, திருப்பி அடுத்த நாள் வந்து அதே ஃபைலை எடுத்து பார்க்குறது, இந்த இந்த ரொட்டீன் வேலை இருக்குல்ல, வேலை உங்களுக்கு ஒத்து வராது. அதே மாதிரி உங்களுக்கு சில விஷயங்கள்ல பொறுமை இருக்காது, கொஞ்சம் அவசரப்படுவாங்க நிறைய. சந்திரனோட அமைப்பு இருக்கிறதுனால, ஏன்னா கன்னிக்கு நடு நட்சத்திரமாக வர்றது சந்திரன். அப்போ அந்த சந்திரன் சற்று இமோஷன்ஸ் அதிகமாக இது பண்ணுவாங்க. ஸோ இவங்க கோவத்தையோ அழுகையோ ஆத்திரத்தையோ அடக்க முடியாமல் கொஞ்சம் டக்குன்னு ரியாக்ட் பண்ணுவாங்க. தொழில் விஷயத்தில் அதுவுமே உங்களுக்கு சில நேரங்களில் ட்ராபேக் ஆகும். ஸோ அப்போது முதல் ஸ்டெப்புன்னு நான் சொல்ல வந்தது என்னென்னா, செய்யக்கூடிய தொழிலை சரியாக செய்ய வேண்டும். அப்போ கன்னிக்கு என்னென்ன தொழில்கள்னு நான் சொல்லியிருக்கேன், கரெக்டாக? அப்போ அந்த தொழில்கள்லாம் உங்களுக்கு ஒத்து வர மாதிரி அந்த அந்த ஃபீல்டில் ஏதாவது ஒரு தொழில் அமைச்சுக்கலாம். சார் அப்படி பார்த்தா நான் வேறு தொழில் செய்யவே கூடாதா, எனக்கு வேறு தொழில் அமையக்கூடாதுன்னா இல்லைங்க, அப்படி கிடையாது. சில ஜாதக அமைப்புகள், சில குறிப்பிட்ட அமைப்புகள் பொறுத்து உங்களுக்கு தொழில் மாறலாம். ஸோ அப்போ உங்களுடைய தொழில் என்ன, நான் சொன்ன அந்த துறைகள் ஏதாவது ஒன்றா தொழில் அமைச்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, மிக முக்கியமான அமைப்பு. கூட வச்சிருக்கக்கூடிய நபர்கள். நீங்கள் வேலை பார்த்தீங்கனாலும் உங்கள் கூட இருக்கிற டீம்மேட்ஸ் அல்லது உங்கள் கூட டெய்லி உட்காந்து லஞ்ச் சாப்பிட்றவங்க, உங்கள் கூட டீ சாப்பிட்றவங்க, பிரேக்கில் உங்கள் கூட வர்றவங்க, இவங்க யார்? பெரும்பாலும் காசிப்ஸில் சிக்கிறது, பெரும்பாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட பேர் வந்துடுறது, பெரும்பாலும் என் நண்பன் முதுகில் குத்திட்டான்ற வர்றதெல்லாம் இந்த மாதிரி தான். தவறான ராசிகளை லக்னங்களை சார்ந்த நபர்களை நீங்கள் வந்து ரொம்ப க்ளோஸாக வச்சுருக்கும் போது இது நடக்கும். அப்போ என்ன சார் பண்ணுறது? கன்னி ராசி லக்னக்காரங்களுக்கு சரியான ராசி லக்னம் எது? உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியது தனுசு செய்யும், மீனம் செய்யும், மிதுனம் செய்யும், கன்னி செய்யும், புரியுதுங்களா? ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு katakam செய்யும். இதுதான் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி கும்பம் செய்யும், மகரம் செய்யும். அப்போ இந்த ராசிகள் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். எதெல்லாம் செய்யாது? விருச்சிகம், மேஷம், சிம்மம், இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்கு, ரொம்ப ரிஸ்க்கு, புரியுதுங்களா? அதே போல் மீனம் கொஞ்சம் சில நேரங்களில் ஓகே, சில நேரங்களில் ரிஸ்க்கு, இதுதான். அப்போ இந்த மாதிரி ராசிக்காரங்களை உங்கள் உங்கள் பக்கத்தில் வச்சுக்கணும். அப்போ முக்கியமான விஷயங்களை பேசும்போதோ வேலை பார்க்கும்போதோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ நீங்கள் வச்சுக்கணும். மூணாவது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நேரம். ஏன்னா பல நேயர்கள் உங்களுக்கு வேலை பார்த்துருப்பாங்க, அந்த வேலையில் தொழில் கற்றுருப்பாங்க. ஹோட்டல் வேலைன்னு வச்சுக்கோங்க, அந்த ஹோட்டலில் சரக்கு போடுறது எல்லாம் அவங்களுக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ சொந்த ஊருக்கு போய் நானே ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு அஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்கி ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்க. நல்ல விஷயம், ஓகே, எல்லாருமே ஒரு கட்டத்தில் அதை செஞ்சு தான் ஆகணும், அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா, ரைட்டு. ஆனால் இவங்க அந்த அந்த அஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்குறதுக்கும் தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் தப்பான நேரத்தை தேர்ந்தெடுத்து பண்ணாங்கன்னா தொழில் ஸ்டாப் ஆகிடும், சரியாக போகாது, கடன் ஆகிடும். அப்புறம் தொழிலே இனிமேல் நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு வேலைக்கே வந்து வேலையில் கிடைச்ச சம்பளத்துக்கு ஒட்டிக்கிட்டு உட்காந்துருக்கிற வேலையாக இருக்கும். இவங்க தான் கடைசியில் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க. அப்போ என்ன ஆகுது? சரியான நேரத்தில் செய்யாத விஷயம் ஃபெயிலியராக போயிடுது. அப்போ அந்த சரியான நேரத்தை எப்படிங்க நம்ம தேர்ந்தெடுக்கிறது? நீங்கள் கன்னி லக்னமா உங்களுக்கு என்ன தசை புத்தி நடக்குதுன்னு பாருங்கள். புதன் தசை புதன் புத்தி, புதன் தசை சனி புத்தி, புதன் தசை சுக்கிர புத்தி, இது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதன் தசையில் குரு புத்தி ஓரளவுக்கு பரவாயில்ல, அல்லது சனி தசையில் புதன் புத்தி, சுக்கிர தசையில் புதன் புத்தி, சுக்கிர தசையில் சனி புத்தி, இதெல்லாமும் உங்களுக்கு ஓகே. மூணு கிரகங்கள் நல்ல கிரகம் எது? சனி, சுக்கிரன், புதன். குரு ஓரளவுக்கு ஆவரேஜ் ஃபிஃப்டி ஃபிஃப்டி குரு. அப்போ இந்த சனி, சுக்கிரன், புதன், அப்புறம் சந்திரன் ஒரு கட்டத்தில் பத ஏன்னா அவர் லாபாதிபதி, அவர் ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்பு.
அப்போ இந்த கிரகங்கள்லாம் நல்லா இருக்கக்கூடிய டைம், இவர்களுடைய தசை அல்லது புத்தி நடக்கக்கூடிய டைமில் நீங்கள் நல்லா பண்ணலாம், சிறப்பாக இருக்கலாம். புது ரிஸ்க் எடுக்கணும்னாலும் எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம், தொழில் பண்ணலாம். இந்த கிரகங்கள் வக்கரத்திலேயோ நீச்சத்திலேயோ அல்லது கோச்சாரத்தில் மோசமான இடத்துலையோ அல்லது இந்த கிரகங்களுடைய தசபுக்தி நடந்தாலும் ஜென்ம சனி அல்லது அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருக்கக்கூடிய டைமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக பண்ணணும். ஸோ அப்போ மூணாவது ரொம்ப முக்கியமான ஃபேக்டர் எதுங்க? காலம். அப்போ நம்ம செயல்பட்டு ரிஸ்க் எடுக்கக்கூடிய அந்த காலகட்டம் சரியானதாக இருக்காத பார்த்துக்கணும். புரிஞ்சதுங்களா? இது போக நாலாவது மற்றும் கடைசி ரொம்ப முக்கியமான ஒரு அமைப்பு இது என்னன்னா, என்ன குறியீடுகளை பயன்படுத்துவது, என்ன மாதிரி தெய்வ வழிபாடுகளை செய்வது, எந்த கோயில்களுக்கு போவது. இதுதான் நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது இதுதான் நம்ம யோசிப்போம். எந்த சாமி கும்பிட்டா சரியாகும், என்ன பரிகாரம் பண்ணால் சரியாகும், ரைட். அதுக்கு கன்னி லக்னத்தில் பிறந்த நீங்கள் வராகி அம்மன், வராக பெருமாளை ரொம்ப தீவிரமாக வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி இரட்டை, ஏன்னா கன்னியும் சரி மிதுனமும் சரி புதனே ஒரு இரட்டை கிரகம். கன்னியினுடைய சிம்பலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பெண்கள் கை கோர்த்து இருக்கிற மாதிரி இருக்கும். மிதுனத்தோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் கை கோர்த்து இருக்கிற மாதிரி இருக்கும். கரெக்டா? உங்கள் கேலண்டர் எடுத்து பாருங்க. எது செஞ்சாலும் ரெண்டு ரெண்டு இரட்டைத்தன்மையோட செய்யுங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு டீல் பேச போறீங்க, ரெண்டு பேர் போங்க, ஒத்தையால போகாதீங்க. ஸோ இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தனிப்பட்டு பிஸ்னஸ் செய்யாதீங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயத்துலையாவது ஒரு பார்ட்னர், உங்கள் ஃபேமிலிலேயாவது உங்கள் ஒய்ஃபோ யாராவது ஒருத்தவங்களை பார்ட்னராக சேர்த்துக்குங்க. இதெல்லாம் தான் நீங்கள் ரொம்ப முக்கியமாக கருத்து கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்கள். புரியுதா? சரி, இப்போ இதுதான் கன்னிராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய இந்த முக்கியமான நான்கு விஷயங்கள். இது போக கன்னிராசி லக்ன நேயர்கள் ஜோடியாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் சிவன் பார்வதி, ஓகே, அர்த்தநாரீஸ்வரர், சிவன் பார்வதி ரெண்டும் இணைஞ்சிருக்கா, பெருமாள் லக்ஷ்மி, மடியில லக்ஷ்மி வச்சிருக்கக்கூடிய பெருமாள், நம்ம மடியில் லக்ஷ்மி வச்சிருக்கக்கூடிய நரசிம்மர், இந்த மாதிரி ஜோடியா இருக்கக்கூடிய தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. அது ரொம்ப சிறப்பு. கிருஷ்ணர் போட்டோ, உங்களுக்கு கிருஷ்ணர் பிடிக்கும்னு வச்சுங்களேன், கிருஷ்ணர் போட்டோ வச்சிருக்கீங்க, ரைட், ஓகே. ஆனா கிருஷ்ணர் வந்து தனியா இருக்கிற மாதிரி வச்சுக்கூடாது. அப்புறம் ராதா கிருஷ்ணரை நீங்க கும்பிடலாம், வெறும் கிருஷ்ணரை கும்பிடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? குறியீடுகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இரட்டை இரட்டைத்தன்மை உள்ள சின்னங்கள், இரட்டை இலை, அரசியல், ஏன்னா அரசியல் அரசியல் நோக்கத்தில் இருக்கீங்களா, இரட்டை இலை ரெட்டை ரெட்டையா இருக்கு. ஜோதிடம்ன்றது ஒரு பெரிய கடலுங்க, ரிசர்ச் தான். நீங்க உட்காந்து ரிசர்ச் எடுத்து பண்ணலாம், ஸோ அருமையா இருக்கும். சரிங்களா? சரி, அப்போ இந்த மாதிரி குறியீடுகளை நீங்கள் பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதே மாதிரி கன்னி லக்ன ராசியில பிறந்திருக்கீங்களா, உங்களுக்கு பச்சை நிறம், பாசிப்பயிறு, இந்த ஐந்தாம் எண், இதெல்லாம், அதே மாதிரி புதன்கிழமை, இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க. இந்த நாட்களில் உங்களுக்கு நன்மை கொஞ்சம் அதிகமாக நடக்கும். புரியுதுங்களா? அதனால இந்த நாட்களில் நல்ல விஷயங்களை செய்ய பயன்படுத்திக்கலாம்.
சரி, இப்போது நான் உங்களுக்கு விரிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸோ சந்தேகங்களோ இருந்தால், அல்லது இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து போயிருந்தா, சார் எனக்கு இது போச்சு, எனக்கு இது கரெக்டாக இருந்தது அப்படின்னா கமெண்ட்ஸில் எழுதுங்க ஒரு லைன். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. அல்லது என்கிட்ட அலைபேசியில் உங்களுக்கு சந்தேகங்கள் கேட்கணும்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு கேளுங்க. ஜாதகம் பார்க்கணும், பேர் பொருத்தம் பார்க்கணும், பேர் வைக்கணும், குழந்தைக்கு முகூர்த்தம் பார்க்கணும், அல்லது கல்யாண முகூர்த்தம் குறிக்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் இல்லையா, ஜாதகம் தெரிஞ்சுக்கணுமா, ஜாதகம் கணிக்கணுமா, கமெண்ட்ஸில் ஃபஸ்ட்டில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அந்த லிங்க்கில் போய் நம்ம வெப்சைட்டில் ஜாதகம் டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் வந்து பிடிஎஃபாக எடுத்துக்கலாம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.